தண்ணி மழை பெஞ்சா போகுது, அதனால அதில் எடுத்து விட்ருக்கேன், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே நாங்கள் பண்ணல. நாங்கள் விவசாயம் விவசாயம் பண்ணிக்கிருக்கோம்.
காட்டு மாடு வருது சார்.
ஆமாம், காட்டு மாடு வருது, எல்லாம் வருது.
நீங்கள் பண்ணுங்க, அதை நம்ம சொல்ல.
என்ன
காட்டு மாடு வருது, நீங்கள் பத்திரியல நாங்கள் கம்பியில் எடுத்து வரோம்.
எங்க
ஆ
இல்லைம்மா, காட்டு மாடு வந்து விவசாயம் அங்கே தானே பண்ணுறீங்க, அதில் போட்டுக்க வேண்டியதானே வெளியே.
நாங்கள் அதில் தான் சார் போட்டிருக்கோம், கரையில் தான் போட்டிருக்கேன்.
இல்லனே நம்ம இங்க பண்ற
தானே விட்ருக்கோம்.
பண்றது நம்மளுக்கு வருதுல்ல,
வெளியே
அது கரையில் தான் சார் போட்டிருக்கேன், ஓடைக்குள்ள போடல.
அது எங்க
நான் கரையில் தான் நான் ஊன்றிருக்கேன், ஓடைக்குள்ளேயே நான் மறிக்கவே இல்லை.
அதைத்தான் நான் சொல்லிட்டேன். நீங்க அப்ளை பண்ணி நம்ம
ஆ
ஓடைக்குள்ள தானேப்பா, ஓடைமா அங்கெல்லாம் போட்டிருக்க நீ.
வடக்கு அங்க திருப்பூர் வடக்கு இருக்குல்லண்ணே.
ஆமாம் சார், நான் கரை இருக்குது சார், அங்கே கரையில் போட்டிருக்கேன் சார். நான்
மரமெல்லாம் போட்டு வச்சிருக்க,
இல்ல அதைத்தான் சொல்லியிருக்கேன், அதைத்தான் சொல்லியிருக்கேன். அதுக்கு
நான் ஓரத்தில் கண்டு வச்சுருக்கேன் சார்.
மரம் போடக்கூடாது.
இப்போ பிடுங்குறதா இருந்தால் பிடுங்கிங்க, நான் பார்க்குற இடத்துல பார்த்துக்கிறேன், பிடுங்கிங்க.
மதுரை திருப்பூர் வடக்குல நான் சொல்லிட்டேன். நான்
நாங்கள் என்ன விவசாயம் தானே பண்ணுறோம்.
ஓகே.
ஆ
பட்டா நிலத்துக்குள்ள நீ இப்ப வந்து ஓடைக்குள்ள பண்ணாத, உன் நிலத்துக்குள்ள பண்ணிக்க, என்ன வேணா பண்ணிக்க.
ஆமாம், ஏன் பட்டா சார், ஏன் பட்டா நான் இருக்கேன் சார். இந்த மழை வரைக்கும் வேணால் நீங்கள் வேணால் போய் எடுத்து விட்டு வாங்க, இதே மாதிரி நானும் எடுத்து விட்றேன்.
எல்லாம் மட்டும்தான் இல்லை
ஏய், நீங்க எதுக்கு பேசுறீங்க?
ஆ
இங்க பாரு, கேஸ் போட்டது இந்த நம்பருக்கு தான்.
ஆ
மழை வரைக்கும் எடுக்கிறது இந்தியா முழுவதும் எடுக்கிறது என் வேலை கிடையாது, அதை புரிஞ்சுக்க.
கேஸ் போட்டால்
சரிங்க சார்.
கேஸ் இந்த சர்வே எது எது
கேஸில் ஜெயிச்சுட்டு வந்து எடுக்க வேண்டியானே சார். கேஸில் போய் பார்த்துட்டு வந்து
நான் அப்படி ஒன்றும் கே டே ஒன்றுமே பேச வேணாம், விட்டுரு, நீ போய் வேலையை பாருங்க போங்க, நீங்கள் போய் போங்க.
மரத்தை எடுறா, எடுறா மரத்தை எடு. இதெல்லாம் எடு. ஏம்மா ஆள் ரெண்டு ஆளை கூட்டு வரலையா எடுக்கிறதுக்கு? எல்லாம் எப்படி கையில பிடுங்க முடியும்? எடு, அதை எடு.
அப்படியே கலக்கட்ட விட்டுரு.
நீ அவங்களையும் சேர்த்து எடு ராஜா வீடியோ.
ம் நானே எடுக்கிறேன் சார், எல்லாத்தையுமே எடுக்கிறேன், நீங்களே எடுங்க.
எடு எடு, உங்களை நாங்கள் எடுக்கிறோம், நீ எடு ராஜா.
ஆ எடுத்துக்கோங்க.
அவங்கள வீடியோ ரெக்கார்ட் பண்ணு.
ஆ எடுத்து எடுத்துக்க.
இது மட்டையில போடுங்க.
இதுல மரம் செடி கொடி எதுவும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எடு.
அதையா நீ பேசுற பேச
அந்த எண்டு வரைக்கும் போ. எடு,
அப்படியே ஒழுங்கா எடுத்துக்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிங்க. ஏங்க ஜானு இங்கே வாமா, அதை ரெண்டு கை பிடிமா, பிடிக்க முடியுதா? ஆ அவ்வளோதான். ஓ
உன் பிள்ளைய புடுங்க, நான் புடுங்குறீங்க. உங்களுக்கு
ஏய் டேய் வாய மூடு, ஒன்றும் பேசக்கூடாது.
டேய் நீ வாயை மூடிட்டு போ.
பேசாம இருங்க.
பூரா அப்படிங்கிட்ட அப்படியே கலக்கட்ட விட்டுருங்க. பேசாம இருங்க.
இதை எடு, தூக்கி போடுங்க.
இங்கம்மா தேங்காய் காணோம்.
அது உள்ள மாட்டிக்கும், வளர்ந்துருக்கும் அது. இது எங்கே வரைக்கும் சார் எட்ஜு?
எங்க எப்போ
இந்த சைடு எது போட்டிருக்கீங்களா? ஃப்ளாக் போடுறீங்களா? ம் ம் தூக்கி போடுங்க.
முப்பத்தி நாலு அந்த தானே?
ஆ, அந்த வேலையில இருந்து.
இது முடியுது. எதோட முடியுது?
அண்ணே தேங்கண்ணே, ஒரு நிமிஷம் வாங்கண்ணே.
டேய், அடுத்தவன் மட்டும் அடைக்கலாம் போக விடாம நம்ம அடைச்சா தப்பா?